Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு சகோதரிக்கு சரீரத்தில் பலவீனம், மிகப்பெரிய ஒரு அவல நிலை. தன்னுடைய கையில் இருந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணுறாங்க, நல்லாவில்ல. யாரெல்லாம் நல்ல இடம் நல்ல ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, நல்லா ஆகலை. அவங்களுடைய நெருங்கிய வட்டத்தில் இருக்கிறவங்க, அக்கம்பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, கேட்டுட்டு போகிறாங்க, அவங்களுக்கு நல்லா ஆகலை. தன் ஆஸ்தியெல்லாம் செலவழிச்சிட்டாங்க, அவங்க சரீரத்தில் இருக்கிற உபாதை நல்லாகவே இல்லை. மிகப்பெரிய ஒரு பலவீனம், சுகவீனம். இந்த நேரத்தில் ஏசப்பாவை குறித்து கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டுட்டு ஆண்டவருடைய அன்பை நோக்கி பார்ப்பதற்காக போகிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல அவருடைய அங்கிய ஓரத்தை தொட்டாலாவது தான் சொஸ்தமாவேன் என்று சொல்லி அந்த அம்மா சந்தோஷமாக அந்த இடத்துல போகிறாங்க. தொட்ட உடனே ஒரு வல்லமை ஏசப்புடைய சரீரத்தில் இருந்த அந்த உடையிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது. வல்லமை புறப்பட்ட உடனே அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தது. ஆண்டவர் கேட்கிறார், என்னை தொட்டது யாருன்னு ஏசப்பா கேட்கிறார். அவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கும்போது உண்மை தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே என்று பேதுரு கேட்கிறார். இல்லை, என்னிலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டதை அறிந்திருக்கிறேன், அதனால் ஒருவர் என்னை தொட்டது உண்டு என்று சொல்கிறார். அப்போது அந்த ஸ்திரீ தான் மறைந்திருக்கவில்லை என்று கண்டு நடுங்கி வந்து அவர் முன்பாக விழுந்து, நான் அவரை தொட்ட காரணத்தையும் உடனே தான் சொஸ்தமானதையும் எல்லா ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு அறிவித்தார். அவர் அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார். இந்த வார்த்தை கர்த்தருடைய நாமத்தை மட்டும் சொல்லுகிறேன். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக நான் பேசுகிறேன். எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். யாருக்காவது உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுச்சு, நீங்கள் ஆண்டவரை பார்க்க வரணும், நீங்கள் ஆண்டவரை தேடணும், ஆண்டவர் சமூகத்தில் ஓடி வரணும், அவருடைய கிருபைக்காக ஓடி வரணும், அவருடைய இரக்கத்திற்காக ஓடி வரணும், அவருடைய அன்புக்காக ஓடி வரணும், அவருடைய மகிமைக்காக ஓடி வரணும். நீங்கள் வராமல் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டார், உங்களை கொண்டும் அற்புதம் செய்ய மாட்டார். எத்தனையோ நேரங்களில் நான் மனம் முடிந்து போய் ஆண்டவர் சமூகத்தில் வந்தது உண்டு. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், எனக்கு அற்புதம் செய்யும், எனக்கு அதிசயம் செய்யும் என்று சொல்லி நான் கேட்டது உண்டு. ஆனால் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வதற்காக நான் சொல்லுகிறேன். அதனால் வந்ததுனால தான் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கிற சகோதரனே, சகோதரியை, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், என் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன், எங்கள் அம்மாவுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பட்ட வராமல் வீட்டில் உட்காந்துட்டு ஜெபம் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு நன்மையும் வந்து சேராது.
ஆலயத்துக்கு வரும்போது ஆலயத்துக்கு வரணும். யாராவது உங்களுக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சா போவீங்கல்ல? யாராவது சொந்தக்காரருக்கு கல் எங்கே கல்யாணத்துக்கு வீட்டுக்கு போவீங்களா, அங்கே போவீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஒரு கல்யாணத்துக்கு போனதே இல்லையா? ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனதே இல்லையா? ஒரு ஒரு நபரை கூட நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு உடம்பு சரியில்லை பார்த்ததே கிடையாதா? இல்லை உடம்பு சரியில்லை உங்கள் வீட்டில் போய் பார்த்ததே கிடையாதா? யாராக இருந்தாலும் நீங்கள் என்னை பார்க்கவங்கன்னு சொல்லுவீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு நினச்சிங்க, இந்த சத்தியத்தை சொல்லுங்கள். ஏசப்பா ஆலயத்தில் வரும்போது அதுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். உபவாசம் பண்ணும்போது சரி, ஆலயத்தில் உபவாசம் பண்ணும்போது ஆலயத்தில் உபவாசம் பண்ணணும், வீட்டில் உபவாசம் வந்து வீட்டில் உபவாசம் பண்ணணும். அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதனால் இந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்கள் ஏசப்பாட்ட தான் வரணும். உங்களுக்காக ஜெபத்தை கொண்டு வரதுனால அது நன்மை உண்டாகுன்னு சொல்ல முடியாது. எனக்கு பிரியமான சகோதரன் சகோதரியே, கர்த்தர் சொல்கிறத பாருங்க. மகளே மகனே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ என்ற இந்த வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்தில் நான் கடந்து வரணும், அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளணும், அவருடைய தயவை பெற்றுக்கொள்ளணும். நான் எந்த நோக்கத்திற்காக அவருடைய சமூகத்தில் வந்தனோ அதில் ஒரு நன்மையை நான் பார்த்து பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். அப்பா, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்களே, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போன்னு சொல்கிறீங்களே, எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் வர்த்திக்க பண்ண எங்களுக்கு பலன் தாரோம். எங்களுடைய விசுவாசம் இன்னும் ஆழமாய் பலுகி பெருக்கட்டும், கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.